நீ அட்டகாசம் பண்ற பாருங்க.
இதை தூக்கி எங்கே வைக்கணும்னு சொல்லி எங்கே வைக்கணும்?
எங்க எடுத்து அங்கேயே போய் வைங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவரு 6 பேக் வச்சிருந்த மனுஷன் அழகா வந்து ஸ்டைலா இருக்க அந்த மனுஷன் அப்படியே கொண்டாந்து இந்த மூஞ்ச பாருங்க, பாவமா தெரியல. அந்த மாதிரி மாறி காட்டுங்க.
அந்த மாதிரி மாதிரிதான் லேட் ஆகும். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து வாங்கினேன்.
இப்ப நான் சொன்னோன்னா அங்க பாருங்க, பாரு முக்கரத்தை பாருங்க, ரெண்டுக்கே முக்கரா பாருங்க.
10 கிலோ வெயிட்டு.
இங்க பாருங்க, இவ எங்க அப்பா சொன்னோன்னா இவளுக்கு ரோசம் வந்துருச்சு. இவ பாருங்க, அவ போய் தம்பிள்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாளாம். ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டேன்.
ஏன் ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம்?
இதுதான் உங்களுக்கு வேலை. வேலையை வந்து லேப்டாப்பில் 2 வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டுக்கா வீடியோ எடுக்கிறது, இல்லைன்னா வந்து தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குறது, இல்லை விளையாடுறது. இது ஒரு வேலையா உங்களுக்கெல்லாம்?
பின்ன எனக்கு என்ன வேலை? வேலை செய்கிற காலம்லாம் போயிடுச்சு.
வர வர
இப்போ நான் ரெஸ்ட்டில் இருக்கேன்.
என்ன எப்படியோ வயசான தாத்தா மாதிரி பேசுகிற.
ஆமாம், கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட்டு.
இப்போதான் வந்து உனக்கு 26 வயசு ஆகுது, இப்போதான் உழைக்க வேண்டிய வயசு.
ஆ
இப்போ ஓடுற பாம்பு அப்படியே மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க அது.
சரி, என்ன இப்போ என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்க? என்ன
நானா காரணமாக தான் உன்னை நான் திட்ட வந்திருக்கிறேன். ரெயின்சிகா, நீயும் உங்கள் அப்பா கூட சேர்ந்துட்டு வீடியோ பார்த்துட்டு ராவடி பண்ணிட்டுக்கிறியா? அப்புறம் உனக்கும் சின்ன தப்பு வந்துடும்.
இப்போ என்ன தொப்பையை பற்றி பேசிகிட்டு இருக்க திடீர்னு?
பின்ன நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு எனக்கு தெரியாமல் ரகசியமாக போய் போய் சிக்கனு மட்டன்லாம் போய் போய் வெளியே சாப்பிட்டு வரீங்கல்ல. இங்கே எந்திரிங்க, ஒரு நிமிஷம் பார்க்கலாம்.
ஆமாம். ஏய், தொப்பையெல்லாம் காட்டாத.
எந்திரிங்க எந்திரிங்க பார்க்கலாம்.
எதுக்கு?
உன்னோடைய ஃபிசிக்கல் அழகை காட்டத்தான்.
தொப்பை இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாது, சரியா?
அடேங்கப்பா, எப்படியோ இந்த ஒரு விஷயத்த ஏதாவது ஒன்று கேட்டால் போதும், இவங்க அப்படி இல்லையா இவங்க இப்படி இல்லையான்னு கேட்குறது. நீ எப்படி இருக்கிறதுன்னு தான் எனக்கு முக்கியம்.
தொப்பை ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப நீட்டிட்டுலாம் இல்லையா, ரொம்ப அசிங்கமாலாம் இல்லையா.
நீட்டிட்டு இல்லை தொங்கிக்கிட்டு இருக்கு.
காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 88 87 kg இருந்தேன். இப்போ 82 தான் இருக்கேன், புரிஞ்சுங்களா?
பொய் பொய் பொய். 90 கிலோ.
இன்னும் ஒரு 7 கிலோ குறைச்சா 75 வந்துடும். 75 தான் வந்து நார்மலாக என் ஏஜுக்கு 75 தான் கரெக்டான இது. இருந்தாலும் ஒரு 5 கிலோ சேர்த்துருக்கிறேன். இருந்தால் என்ன, இருந்து போட்டுவேன்,
அந்த 5 கிலோ என்ன கொழுப்பு, கெட்ட கொழுப்பு.
இருந்துட்டு போட்டோம். அதாவது 75 இருந்தால் பிஎம்ஐ கரெக்டாக இருக்கும். எனக்கு பிஎம்ஐ கரெக்டாக இருக்குது.
இந்த இந்த இதெல்லாம் வந்து இந்த நொற நாட்டியெல்லாம் பேசாதீங்க.
பிஎம்ஐ அன்ஃபிட்டாக இருந்து ஒபிசிட்டியாக இருந்தால் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஒபிசிட்டி வேணாம், கபிசிட்டி வேணாம், எனக்கு தேவை நீ வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த தொப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு சரி நீ சேர்ந்தாப்புல என் கூட சேர்ந்து ஒரு 2-4 கிலோமீட்டர் நடப்பா, நடந்து பாரு, உனக்கு
டெய்லியும் வீட்டில் பக்கத்தில் எத்தனை டைம் நடந்துட்டேன்.
மூச்சு வாங்குவ. படிக்கட்டு போய் ஏறி போய் துணியை காய போட்டு வாங்கன்னாவே வந்து
மளிகை கடைக்கு போனால் நடந்து போகிறேன்னா இல்லையா?
பொய்யே. இங்க இருக்குது, எங்க மூலையில இருக்குது இந்த மல்லிகை கடை, அதுக்கு 2 வீலர் எடுத்துட்டு போற.
என்ன என்ன பண்ணணும்?
எந்திரிச்சு காட்டுவோம் வயித்த. இங்க பாருங்க எப்படி பிரெக்னன்ட் லேடிக்கெல்லாம் முட்டிட்டு நிற்குங்கள அந்த மாதிரி இருக்குது.
ரொம்பலாம் மோசம் கிடையாது. ஏய், எனக்கு கிடையவே கிடையாது.
வயித்த பாருங்க, வயித்த பாருங்க, வயித்த பாருங்க, மக்களே பாருங்க.
இங்கே பாருங்க, இது ரொம்ப மோசம் கிடையாது. சில பேருக்குலாம் அப்படி இருக்கும், சில பேருக்கு இப்படி
ரொம்ப ரொம்ப மோசம்.
அவங்களுக்கு இருந்துட்டு போகுது, உனக்கு இதுவே ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி.
இப்படி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்?
ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணுங்க டெய்லியும். இங்க பாருங்களேன், கல்யாணம் ஆன புதுசுல எக்ஸசைஸ் பண்றேன்னு சீனை போட்டு ஒரு தம்பிள்ஸ் வாங்கினாரு. அது சும்மா குப்பையில கிடக்குது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவரு சிக்ஸ் பேக் வச்சிருந்த மனுஷன் அழகா வந்து ஸ்டைலா இருக்க இந்த மனுஷன் அப்படியே கொண்டாந்து இந்த மூஞ்ச பாருங்க, பாவமா தெரியல.
என்ன வேணும்?
அந்த மாதிரி மாறி காட்டுங்க.
அந்த மாதிரி மாறிதான் லேட் ஆகும்.
லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு 4 நாள் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கோங்க.
ஃபேமிலி மேனா இருக்கிறவன் தொப்பை இருக்கணும், ஓகேவா?
அப்படியா? வா, நான் இப்போ நான் 4 பேர்த்த காட்டுட்டா, நீ வந்து தொப்பையாக்கிறவங்க 4 பேர்த்த காட்டினா நான் தொப்பை இல்லாதவங்க 4 பேரை காட்டுவேன்.
சரி.
இங்க பாருங்க, அந்த அந்த தம்பிள்ஸோட நிலைமையை மட்டும் பாருங்க, எப்படி வந்து குப்பை அடிச்சு கிடக்குது. அப்பனா எப்படி தொட்டாம வச்சிருக்கிறாங்கன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க.
ஏய், நீங்க டஸ்ட் இதுல போட்டிருக்கீங்க.
ஆமா, டஸ்ட்டு எடுத்து அதில் தனியாக வேற போடுறாங்க. நீங்க பல வருஷமா பயன்படுத்தாம இருந்தா அப்படிதான் இருக்கும்.
ஓகே, கிளியர் பண்ணியாச்சு. பாருங்க கைஸ், ஆக்சுவலாக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து வாங்கினேன். ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ராக்டிஸ் பண்ணி. ஆக்சுவலாக
எது இப்ப நான் சொன்னோன்னா அங்க பாருங்க, பாரு முக்கரத்தை பாருங்க, ரெண்டுக்கே முக்கரா இருப்பாருங்க.
10 கிலோ வெயிட்டு இந்த ஒரு ப்ராக்டிஸ். அப்போ வந்து இங்கே குறையணும் அப்படின்னா லைன்ஸ்க்கு வந்துக்கோ, இங்கே குறையணும் அப்படின்னா இப்படி பண்ணுவாங்க. இப்படி
அதான் காலங்காத்தால எந்திரிச்சோன்னே பண்றதுங்க. நீங்க தின்னுபிட்டு நல்லா தூங்கிவிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க,
ஒரு கை மேலே வச்சு கூட பண்ணணும். இப்போதைக்கு இவ்வளோதான் பண்ண முடியும், போதுமா? அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ப்ராக்டிஸ்.
அவ்வளவுதானா? சரி, அதை வச்சிருங்க. நான் உனக்கு வந்து இயற்கையா 4-5 சொல்லித்தரேன்.
என்னது
நான் சொல்லித்தரேன், நீ சீக்கிரமா சரியாயிருவ, சரியா? ஏன் இந்த இதெல்லாம் நீ பண்றதோட நான் சொல்றதெல்லாம் செஞ்சினா மழை மழைன்னு கபகபன்னு இந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும்.
என்னது?
இங்கே பார், உனக்காக நான் டிப்ஸுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இங்கே பார்,
ஏ என்னது? துணி
துணி துவைக்க வேண்டிய துணி, நம்ம ரெயின்சி குட்டியோட ட்ரெஸ் தான்.
துணியெல்லாம் துவைக்க முடியாது.
என்னதை கூட நான் உனக்கு கொடுக்கல, நான் கொடுத்தாலும் கொடுப்பேன், அதில் ஒன்றும் இல்லை.
ஆ
இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நல்லா சோப் போட்டு துவைச்சி குமிஞ்சு நிமிந்து அலசுனீன்னா அந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சு போகும், காணாமல் போயிடும்.
ஆ உன் வேலையை என் தலையில் காட்டுறதுக்கு இப்படி ஒரு பில்டப்பு. நான் சும்மா உட்காந்து ஃபோன் பண்ணிட்டு இருந்தவனை கூட்டிகிட்டு வந்து அதை பண்ணு இதை பண்ணுன்ற. நான் ப்ராக்டிஸ் பண்ணால் 1 hour practice பண்ணுவேன். என் ப்ராக்டிஸ் பற்றி தெரியாது, நான் யார்கிட்டையுமே அதை சொன்னதில்லை.
தெரியாது எங்களுக்கு. நீங்கள் 1 hour பண்ணுவீங்க, ஆனால் இழைக்க மாட்டேங்கிறீங்களேப்பா. இங்கே பாருங்க, இவ எங்கள் அப்பா சொன்னோன்னா இவளுக்கு ரோசம் வந்துருச்சு. இவ பாருங்க, அவ போய் தம்பிள்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாளாம்,
ரெயின்சிக்கா பாப்பா தூக்குறியா நீ? அங்கே பாருங்க,
புஷ்அப் போட்டுட்டு இருக்கிறா.
ரெயின்சிக்கா பாப்பா தம்பிள்ஸில் என்னமோ பண்ணுறாங்க பாருங்க. தூக்குறியாப்பா?
அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதப்பா, வந்துருப்பா.
பாதி எம்பி சிலிண்டரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
நீ அட்டகாசம் பண்ற பாருங்க.
இதை தூக்கி எங்கே வைக்கணும்னு சொன்னீங்க? எங்கே வைக்கணும்?
எங்க எடுத்தையும் அங்கேயே போய் வைங்க.
எங்கே வைக்கணும்னு சொன்னீங்க?
அதான் சொன்னல, எந்த இடத்துல எடுத்தையும் அங்கேயே வைங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா காய்ஸ் 50 கிலோ வெயிட் இருக்கும். 50 கிலோ வெயிட் தூக்கி டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன் இனிமே.
தூக்குங்க தூக்குங்க. இவளை பாருங்க, இவங்க அப்பா வந்து சிலிண்டர் தூக்குனா இவ பாருங்க பக்கெட்டை தூக்கிட்டு திரியிறா.
என்னப்பா பண்ற? துணி துவைக்க கிளம்பிட்டிய நீயும்?
நீயும் அப்பாவும் போய் துணி துவைச்சிட்டு வரீங்களா சாமி? அம்மா வந்து சீரியல் பார்த்து ஜாலியாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போய் துணி துவைச்சிட்டு வாங்க.
பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து துணி துவைக்க சொல்றாங்க, துணி துவைக்க முடியாது.
ஏன் துவைக்க மாட்டீங்க?
கேஸ் தூக்குனதே ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி தான்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கணக்கே இல்லை. சும்மா தூக்கிட்டு உடனே வச்சிட்டீங்க.
இந்த ப்ராக்டிஸ் ஓகேவா?
இது என்னது, ஸ்கூலில் தப்பு பண்ணால் வந்து சேர் முட்டி போடுவானுங்க அந்த மாதிரி இருக்கு.
அதாவது இறங்கி இறங்கி ஏறும்போது இங்கே இருக்கிற கொழுப்பு, இங்கே இருக்கிற கொழுப்பு எல்லாமே கரையும்.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த கொழுப்பு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையும் குறைக்கிற வாங்க. துணியை எடுத்து அலசுங்க, குமிஞ்சு குமிஞ்சு அலசுனீங்கன்னா எல்லா கொழுப்பும் குறைஞ்சிரும். வாங்க.
என்ன முன்ன கம்மியாக இருந்துச்சு, இப்போ அதிகமாக இருக்குது.
என்னோடது ரெண்டே ரெண்டு துணி மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேங்க.
இங்கே பாருங்க கைஸ், உடம்பு குறைய சொன்னாங்க, ரைட்டு எல்லாம் ஓகே. அதுக்குன்னு அவங்க துவைக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் ஏன் தலையில கட்ட பார்க்குறாங்க? இதெல்லாம் வந்து கரெக்டான வேலையா?
சரியான வேலை, மிக சரியான வேலை உனக்கு.
என்னால முடியாது. இப்போ எதுக்கு நீ வந்து ஆடிட்டு இருக்கிற? என்னை ராவடி பண்ணுற, ஃபோன் நோண்டிட்டு இருந்த என்னை ராவடி பண்ணுற, ஏன்?
நீ ஃபோன் நோண்டிட்டு நோண்டிட்டு சும்மா உட்காந்துருந்தா உடம்பு கெட்டு போயிடல. உன்னைய பாதுகாக்கணும், உன்னோட ஆரோக்கியத்தை வந்து சரி செய்யணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த முயற்சி இறங்கியிருக்கேன்.
எனக்கு என்ன ஒர்க்கு? நானும் ரெயின்சிகா பாப்பாவும் ரெஸ்ட்டில் இருக்கோம். ரெயின்சிகா பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. காலையிலேருந்து ஒரே ஆட்டம். இப்போ வந்து தொட்டில போட்டு ஆட்டினா தூங்கிடுவா.
இல்லை இல்லை, நான் அவளை தூங்க வச்சுக்கிறேன். அந்த மிகப்பெரிய வேலையை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அதை வேலையெல்லாம் கஷ்டப்படாதீங்க. போய் துணி துவைச்சிட்டு வாங்க போங்க.
என்னால முடியாது.
துவைக்கிறீங்க, துவைச்சாதான் இப்போ உடம்பெல்லாம் சரியாகும். இல்லைன்னா அடுத்த வேலைக்கு சோறு இல்லை உனக்கு.
இப்போ நீங்கள் உங்களுக்கு தான் தொப்புக்குது. அப்போ நீங்கள் வந்து துவைக்கிறதுனால தொப்பை குறையுதா?
எனக்கு எங்க தொப்பை இருக்கு? எனக்கு தொப்பையா இல்லையா? ஏமா குறையுது?
அதெல்லாம் கிடையாது. ரெயின்சிகா பாப்பா இங்கே பாருங்க, உங்களை ஏமாத்த பார்க்குறாங்க.
எனக்கெல்லாம் தொப்பையே இல்லை, எனக்கெல்லாம் ஃப்ளாட்டான வயிறுங்க.
காய்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை இருக்கும். ஆனால் அது பெருசாக காட்டிக்காமல் நம்ம வேலை தான் செய்கிறோம்ல, செஞ்சு செஞ்சு அதை இறங்கிக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நீங்கள் போவீங்க. ஆனால் யாருமே ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க, வாக்கிங் போக மாட்டீங்க. எனக்கு நல்லாவே தெரியும். கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு. நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படின்னா இது உடம்பு வாக்கு. என்னை போய் ஒல்லியாக சொல்கிறாங்க. என்னால் ஒல்லியாக ஆக முடியாது, என்னால் ஒல்லியாக முடியாது.
உடம்பு வாக்கும் இல்லை, காக்கும் இல்லை. நீ ஒல்லியா தானே இருந்த, அதே மாதிரி மாறு.
அந்த ஃபோட்டோவில் காட்டினது யங்ஸ்டர் 5 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்ப என்னது கேங்ஸ்டரா?
5 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ. நான் யங்ஸ்டர் கிடையாது. இன்னைக்கு நான் யங்ஸ்டர் கிடையாது, டேடி. ரெயின்சிகா பாப்பாவோட டேடி
26 வயசு ஒரு யங்ஸ்டர் இல்லையாங்க?
கிடையாது. நான் அதை யங்ஸ்டர்லேருந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்.
எப்படி ஏமாத்துற பத்தியா?
ஓகே, வீடியோ முடி, வீடியோ முடி. போ.
வீடியோ முடிக்க முடியாது. ஒழுங்கா வந்து துணியை துவைங்க வாங்க.
நோ நோ நோ.
ஏய் விடுங்க.